Starting friends.
Cameraman focus.
ஒண்ணுமே தெரியலையே.
சரியான ஆயுள் காப்பீடு மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம்.
உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவே.
குவாரியில இப்போ வலை கட்டியிருக்கோம். இவர் தான் ராஜேஷ் காட்டுங்க. இவர் தான் மீன் வலை கட்டுறவர். வெக்கப்படுவாப்புல கொஞ்சம். இவர் வெக்கப்பட மாட்டாப்புல முத்து.
ஐயோ அலாட்டாய்க்கடா.
இங்கே திருப்பிடுங்க.
Starting friends.
சரிங்க தலைவா.
Starting friends.
அலப்புற ஸ்டார்டிங்.
வலை அங்க கட்டியிருக்கோம். அதுக்கு பக்கத்துல இப்ப
கேமராமேன் ஃபோக்கஸ்.
ஒண்ணுமே தெரியலையே.
அதுல இப்போதைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு நாலஞ்சு கெண்டை மாட்டிருக்கோம். அதுக்கு அந்தாண்ட போய் இப்ப நம்ம களைச்சு விட்டு மீனை பிடிக்கணும். கிளம்பிட்டோம் மக்களே, வாங்க வேட்டையை தொடங்கலாம். வேட்டையை தொடங்கலாம். கிளம்புங்க.
காஸ்டியூமுக்கு வந்துட்டாப்ல மீன் பிடிக்கிறதுக்கு.
Viking Banians and Briefs.
பக்கம் இந்த வந்திருக்காரு தூத்துக்குடில இருந்து.
தூத்துக்குடில இருந்து வந்திருக்காப்ல. ஏன் தூத்துக்குடில இருந்து இங்க வந்தாப்ல? தூத்துக்குடில இல்ல நம்ம டயரு கருவாடா வந்திருக்காப்லையா?
கருவாடு வாங்க வந்திருக்காரு. கருவாடு காமிடா தம்பி.
கருவாடை. தெரியுதா? பிளாக் பேரல் கப்பல்ல காத்து இல்ல, காற்றை நிரப்பிக்கும். அடிங்க தல. ஆ அடிங்க.
வாகனத்தை இது போட்ல வந்து ஒரு இது பழுது ஏற்பட்டு விட்டது.
போட்டுங்க.
ஐயோ
காத்த நிரப்பியாச்சுப்பா. அடுத்து போட்டு கிளம்ப போகுது. அடுத்து போட்டு கிளம்ப போகுது. என்னங்க போட்டை கையில தூக்கிட்டாப்ல?
சரியான ஆயுள் காப்பீடு மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம். காப்பீடு அவசியம்.
ఇది ఏంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
குழந்தை காட்டுவீங்க தலைவா.
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு க- கவலையில போயிட்டு இருக்கேன். ஏமாத்துறான் ஏமா.
டெக்னிக்கல் ஃபால்ட் ஆயிட்டு சரி, விட்டு விடுங்க.
தூக்கி வீசுங்க எங்கேயாச்சும்.
புடிச்சுக்க.
ஏ ஆப்பாளங்கடா.
இது வந்து லெமன் எதுக்குன்னா, இது வாரியில கிடக்குல அந்த மீன் சேறு வாடை அடிக்கும். இதை சமைக்கும் போது புளிஞ்சு விட்டோம்னா அந்த வாடை இருக்காது. நம்ம இறங்குனாதான் மீன் மாட்டுங்கிற ஒரு அவநம்பிக்கை அவங்களுக்கு.
தலைவா களத்துல இறங்கிட்டோம்.
இப்ப மீன் பிடிக்க எல்லாம் கிளம்பிட்டாங்க மீன் வேட்டைக்காக. ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு திசையில போய் களைச்சி விட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் இருக்கிற மீன்லாம் வலையில போய் மாட்டும்.
இன்னும் மீன் சரியா உழுவல, அதனால நான் அந்த பக்கமா போய் கலைக்கிறேன். அவர் வந்து அங்க இருந்து கலைக்குவாப்ல. ஓகேவா?
ஏன் வந்துட்டீங்க தலைவா?
கேமரா நேரம் பிடிக்க தலைவா.
ஓகே தலைவா, சொல்லுங்க தலைவா.
வெயில் ரொம்ப கனமா இருக்கு தலைவா.
அப்படியா?
என்ன இதுக்கு முன்னாடி கேட்டீங்களே, வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்குன்னு.
வரமாட்டேங்குது தலைவா டக்குன்னு.
வர முடியும் உட்காந்து பாருங்க.
பார்த்தா அதுவும் வரமாட்டேங்குது.
வாழைப்பழம் சாப்பிடுங்க, நல்லது.
பையன் ஏதோ ஒரு கெண்டை மீன் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்டா செவ்வளவு கையை விட்டு? ஏன் செவ்வளவு கையை விட்டு? கட்டலா தானே? செவ்வளே கிழிச்சு விட்டியடா.
இந்தா, கொஞ்சம் கெண்டை.
ம் ம், ம்.
பாத்துக்க பிரான்ஸ், ஒரு இடம் கிட்ட மாட்டிட்டு எத்தனை கிலோ இருக்கா? ஆறு கிலோ. பிரான்ஸ் கெண்டை மீன் பிடிச்சாச்சு. சமைக்கிறதுக்காண்டி நம்ம அடுத்த ஸ்பாட்டு போறோம். அங்க ஒரு இடம் இருக்கு, நம்ம இடம் சமைக்கிற இடம். ஓகேவா? நெக்ஸ்ட் அங்க மீட் பண்ணுவோம். இந்த கெண்டையை பிடிக்கிறதுக்கு நம்ம எங்க எங்கெல்லாம் காடு கரையெல்லாம் போயிட்டு வர வேண்டியதா இருக்கு. அதான் நம்ம பிடிச்ச போன இடம் மீன் பிடிக்க. கரும்பு காடு, அடுத்து பருத்தி காடு, அதுக்கப்புறம் ரோடு. நம்ம கேமராமேனை பாருங்க, ரன்னிங்லேயே இருப்பாப்ல. வரப்புடா
அவரு இவராட்டம் உசேன் போல்டுக்கு முன்னாடியே அவர் வீடியோ எடுத்துட்டு ஓடினவர்.
தடுக்கி விட்டுரு. ஆ ஆமா ஆமா பாத்துருக்கேன் நான் கூட. இவரு தானா கருப்பா இருக்காப்ல, நம்ம ஊரு வெயில் ஒத்துக்கலையோ.
அவரோட
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இருக்கிறோம்.
ஒரு வழியா அந்த பாதையை கடந்து ரோட்டுக்கு வந்தாச்சு, மெயின் ரோட்டுக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் பார் சாரி போர். இன்னொரு முந்நூறு மீட்டர் இருக்கு போருக்கு போறதுக்கு. என்ன ப்ரோ?
போய்.
வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
இது மீன் பச்சையா தின்று இருக்கு வரதை பார்த்தா.
எத்தனை கிலோ இருக்கும்? உங்ககிட்ட கூட வெயிட் பார்ப்போம்.
இது வந்து எப்படியும் ஏழு கிலோ இருக்குமா தான். வரட்டா.
மீன் உடையணும்.